அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலை நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திருத்தலம். இந்த தலத்துல மகாதீபம் ஏற்றப்படக்கூடிய நிகழ்வானது தற்போது நடந்திருக்கு. நாம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ காட்சியானது சற்று முன் திருவண்ணாமலை அந்த உச்சியில சிவபெருமானே அக்னியாக காட்சி கொடுத்த அந்த தலத்துல இந்த உச்சியில மகாதீபம் ஏற்றப்பட்டிருக்கக்கூடிய நிகழ்வானது நாம பார்த்துட்டு இருக்கோம். இந்த திருவண்ணாமலையில மகாதீபத்தை பார்த்து கண்டு ரசித்தோம் அப்படின்னாலே போதும், நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா துன்பங்களும் பறந்தோடியது அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில இந்த திருவண்ணாமலை தீபம் ஏற்றப்பட்டிருக்கு. சாதாரணமாகவே சிவபெருமானே அக்னி மலையாக அங்கு அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லக்கூடிய அக்னி தலம் திருவண்ணாமலையில பத்தாவது நாள் உற்சவத்துல காலை பரணி தீபமும் மாலை மகா தீபமும் ஏற்றப்படும் என சொல்லப்பட்டிருந்தது. திருவண்ணாமலையில மகா தீபம் ஏற்றப்படக்கூடிய நேரத்தையும் சொல்லியிருந்தாங்க. தற்போது மலையில இப்படி ஏற்றப்பட்ட அந்த மகா தீபமானது பல பக்தர்களுக்கான இப்போ மகா தீபம் ஏற்றப்பட்டிருக்கு. உங்க மனதுல இப்போ ஒரு வேண்டுதல் இருக்கு அப்படின்னா அந்த மகா தீப காட்சியை பார்த்து வேண்டிக் கொள்ளுங்க. கண்டிப்பா இனிமே உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்க வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல அண்ணாமலையாருக்கு அரோகரா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. கண்டிப்பா நம்ம எல்லோருக்கும் இனிமே வரக்கூடிய காலகட்டம் சிறப்பானதாகவே இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. இன்னும் வீடியோவில் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் இருக்குது, தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அதை நான் தீர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அதாவது கடன் பிரச்சனை இருக்குது, திருமணம் சீக்கிரத்தில் நடக்க கை கூட மாட்டேங்குது, குழந்தை வரம் இல்லை அப்படின்லாம் நினச்சிங்கன்னா நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட கேட்டு பரிகாரம் செய்யும்போது கண்டிப்பாக அது மாற்றமடையும். அந்த வகையில் ஸ்ரீ வராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் பலன் கேட்ட பக்தர்கள் நிறைய பேர் தன்னுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை பெற்றிருக்காங்க. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பா இனிமே உங்க வாழ்க்கையில அனைத்துமே நன்மையாகவே நடக்கும். நாம திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தை பற்றி பார்த்துட்டு இருக்கோங்க. கார்த்திகை தீபம் தோன்ற முக்கிய காரணமான சிவபெருமானுடைய அக்னி வடிவ தரிசனத்தை வழிபாடு வழி செய்யும் விதமா திருவண்ணாமலை மீது மகா தீபம் ஏற்றப்பட்டிருக்கு. இந்த சிவபெருமானின் அக்னி வடிவத்தை கண்டு அனைவரும் ரசித்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஓம் நமச்சிவாய சிவசிவ என்று எழுதப்பட்ட அந்த கொப்பரை ஆறு புள்ளி ஐந்து அடி உயரம் இருக்கக்கூடிய அந்த தீப கொப்பரை நேற்று எடுத்து செல்லப்பட்டது அந்த மலை உச்சிக்கு. இப்போ தற்போது அந்த மகா தீபமும் ஏற்றப்பட்டிருக்கு. மலை மீது மகா தீபம் ஏற்றப்பட்டு தீப தரிசனம் கண்ட பிறகுதான் இல்லங்களில் தீபம் ஏற்றி தீபாராதனை செய்யப்படும் அப்படின்னு சொல்லலாம். எனவே ஒவ்வொரு ஆண்டும் திருக்கார்த்திகை அன்று திருவண்ணாமலை மலை மீது எப்போது தீபம் ஏற்றப்படும், எந்த நேரம் அப்படிங்கிறத முக்கியமாக பார்த்துட்டு இருப்பாங்க.
அந்த வகையில் மலை மீது மகாதீபம் ஏற்ற தீப கொப்பரை கொண்டு மகாதீபத்துக்கு முதல் நாளே கொண்டு செல்லப்படும். கோவிலில் இருந்து சமிக்கை பெற்ற பிறகே மலை மீது மகா தீபம் ஏற்றப்படும். அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலில் ஐந்து ரதங்களில் பஞ்சமூர்த்திகள் தயாராக தீபம் ஏற்றும் மண்டபத்தில் காத்திருப்பாங்க. அதே போல் திருவண்ணாமலை கோவிலில் பஞ்சமூர்த்திகள் மட்டும் அல்லாமல் உலகமே அர்த்தநாரீஸ்வரர் எப்போது வருவார் அப்படின்னு காத்திருக்கக்கூடிய நிகழ்வு நடக்கும். மாலை ஐந்து ஐம்பது முதல் ஆறு மணிக்குள் துள்ளலாக ஆடியபடி அர்த்தநாரீஸ்வரர் மண்டபத்தில் எழுந்தருளியவுடன் திருக்கோவிலில் தீபம் ஏற்றப்பட்டு தீப பந்தம் மூலமாக மலையில தீபம் ஏற்றப்படும். அந்த மலையில் தீபம் ஏற்றலாம் என்று சமிக்கை கொடுக்கப்படும். கோவிலில் இருந்து சமிக்கை பெற்ற அடுத்த நொடியே திருவண்ணாமலை அண்ணாமலை மலை மீது மகா தீபம் ஏற்றப்படும். டிசம்பர் பதிமூன்று வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு தீபம் ஏற்றப்படும் என்று சொல்லப்பட்டது. அதே போல ஆறு மணிக்கு தற்போது தீபம் ஏற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த தீப தரிசனம் கண்டவுடன் இல்லங்களில் விளக்கேற்றி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்கிறாங்க. மாலை ஐந்து ஐம்பத்தி ஐந்து முதல் ஆறு மணிக்குள் திருவண்ணாமலை மகாதீபம் எப்போதுமே ஏற்றப்படுவது வழக்கம் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் தற்போதும் அந்த திருவண்ணாமலை தீப திருவிழா ரொம்ப சிறப்பாக நடந்துட்டுருக்கு, தீபம் ஏற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த தீபத்தை காண லட்சக்கணக்கான பக்தர்கள் அங்கு திருவண்ணாமலையில் குவிந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அக்னி தலமாக விளங்கக்கூடிய திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் இந்த சாதாரணமான பௌர்ணமி கிரிவலத்திற்கே ஏராளமான பக்தர்கள் வந்து வழிபாடு செய்வாங்க. அந்த வகையில் தமிழ் மொழி, பண்பாடு, இனம் இவையெல்லாம் கடந்து சிவனை தரிசிக்க ஆண்டாண்டு காலமாக எங்கிருந்தோ பல லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவதும், பாரம்பரிய முறைப்படி பல பூஜைகள் செய்தும் தலைமுறை தலைமுறையாக கடவுளுக்கே பல சம்பிரதாய முறைப்படி பல நிகழ்வுகள் நடப்பதும் வியக்கத்தக்க விஷயமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் தற்போது இந்த திருவண்ணாமலை தீபம் ஏற்றப்பட்டிருக்கிறது. ஏராளமான பக்தர்கள் கிரிவலம் சென்றிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் சில ஆயிரக்கணக்கான ம கொஞ்சம் மக்கள் மட்டும் மலை மீது அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. மற்ற பக்தர்கள் அனைவரும் லட்சக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலையில் குவிந்திருக்காங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அதிகாலை நான்கு மணி அளவில் மூலவர் சன்னதியில் இருக்கக்கூடிய அர்த்த மண்டபத்தில் பரணி தீபம் ஏற்றப்பட்டிருக்கு. அர்த்த மண்டபத்தில் யாகம் வளர்த்து அதிலிருந்து பரணி தீபத்தை சிவா சிவாச்சாரியார்கள் ஏற்றியிருக்காங்க. பரணி தீபம் சன்னதியில இருந்து கொண்டு செல்லப்பட்டு வைகுண்ட வாசல் வழியாக மகாதீப மலைக்கு காட்டப்பட்டிருக்கு. பிறகு பஞ்சபூத தலங்களில் ஒன்றான இந்த திருவண்ணாமலையில் பரணி தீபம் ஏற்றப்பட்டிருக்கு. பஞ்சபூதங்களை குறிக்கும் வகையில் பரணி தீபம் மூலம் ஐந்து விளக்குகளில் தீபம் ஏற்றப்பட்டிருக்கு. ஒவ்வொரு சன்னதியாக கொண்டு செல்லப்பட்டு அங்கு தீபம் ஏற்றப்படுது. மூலவர் சன்னதி வழியாக உண்ணாமலை அம்மன் சன்னதிக்கு எடுத்து செல்லப்பட்டது. அப்போது அங்கு திரண்டிருந்த பக்தர்கள் அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா என்று கோஷம் விண்ணதிர எழுப்பியிருக்காங்க. அதே போல இந்த மகாதீபம் ஏற்றும் போதும் அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா என்ற கோஷம் விண்ணதிர எழுப்பி வணங்கியிருக்காங்க. இதைத் தொடர்ந்து இந்த மாலை ஆறு மணி அளவில் அண்ணாமலை உச்சியில் மகாதீபமும் ரொம்ப சிறப்பாக ஏற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கோவில் வளாகத்தில் சரா சரியாக மாலை ஆறு மணிக்கு அர்த்தநாரீஸ்வரர் தனி வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி கொடுத்திருக்காரு. இதே நேரத்தில் மலை உச்சியில் மகா தீபமும் ஏற்றப்பட்டிருக்கு. கோவில் கொடிமரம் எதிரே இருக்கக்கூடிய அகன் அகண்டத்திலும் தீபம் ஏற்றப்பட்டிருக்கு. மலை உச்சியில் ஏற்றப்படக்கூடிய இந்த மகா தீபம் தொடர்ந்து பதினோரு நாட்களுக்கு காட்சி கொடுக்கும். நாற்பது கிலோமீட்டர் வரை மகாதீப ஜோதி தரிசனத்தை நம்மளால் பார்க்க முடியும். பரணி தீபத்தை முன்னிட்டு பதினாலாயிரம் காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. கோவில் வளாகம் முழுவதுமே மலர் அலங்காரம் செய்யப்பட்டிருந்திருக்கு. மேலும் கோவில் வளாகத்தில் செய்யப்பட்டிருந்த மின் விளக்கு அலங்காரமும் பக்தர்களுடைய மனதை வெகுவாக கவர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். விழாவை முன்னிட்டு சம்பந்த விநாயகருக்கு இன்று தங்க கவச அலங்காரம் செய்யப்பட்டிருக்கு. பரணி தீபம் ஏற்றப்படுவதை அடுத்து பக்தர்கள் கிரிவலம் சென்றிருக்காங்க. திருவண்ணாமலையில இன்று அதிகாலை வரை மழை பெய்ததால காலையில பக்தர்கள் வருகை குறைவாக இருந்திருக்கு. ஆனா நேரம் செல்ல செல்ல பக்தர்களுடைய கூட்டம் அதிகரித்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். கிரிவல பாதையில அன்னதானம் வழங்கப்பட்டிருக்கு. பதிமூணு தற்காலிக பஸ் நிலையங்கள் அமைக்கப்பட்டு ரொம்ப சிறப்பாக இந்த திருவண்ணாமலை தீப திருவிழா நடந்து கொண்டிருக்கு அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. அண்மையில் திருவண்ணாமலையில் நிகழ்ந்த மண் சரிவு, அதனால் ஏற்பட்ட நிறைய பாதிப்புகள், இதை தொடர்ந்து கூட பக்தர்களுக்கு நிறைய விஷயங்கள் கட்டுப்பாடுகள் கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் கொட்டும் மழையிலும் தீவிர ஏற்பாடுகள் செய்யப்பட்டு தற்போது திருவண்ணாமலையில் இந்த தீபம் ஏற்றப்பட்டிருக்கு. அதாவது இரண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி எட்டு அடி உயரம் கொண்ட இந்த தீபமலை மீது ஐந்தே முக்கால் அடி உயரமும் இருநூறு கிலோ எடை கொண்ட மகாதீப கொப்பரைக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு கொப்பரை மலை மீது எடுத்து செல்லப்பட்டிருக்கு. காலாகாலமாக எடுத்து செல்லக்கூடிய நூறு பேர் கொண்ட குழுவினர் அந்த நேற்று மாலை ஆறு மணி அள காலை ஆறு மணி அளவில் மலை ஏற துவங்கினாங்க. முன்னதாக மண் சரிவு ஏற்பட்ட காரணத்தால் நிறைய பாதுகாப்புகளும் விதிக்கப்பட்டிருந்தது அப்படின்னு சொல்லலாம். நிறைய கட்டுப்பாடுகளும் விதிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அனைத்தையும் தாண்டி இந்த மகாதீபத்தை பல லட்சக்கணக்கான பக்தர்கள் தற்போது கண்டு ரசித்திருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த வகையில் மகாதீப திருவிழா ரொம்ப சிறப்பாக நடந்துட்டுருக்கு. இந்த தீப திருவிழாவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் இந்த தீப திருவிழா ரொம்ப சிறப்பாக நடந்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் மகா தீபம் எப்படி ஏற்றப்பட்டது அப்படிங்கிற ரொம்ப பயனுள்ள நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.